வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆசை நாலு சதுரக்கமல எனத் தொடங்கும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். இத்திருப்புகழில் முதல் பாதியில் சிவயோக முறைகளை மிக ஆழமாக விளக்குகின்றார் அருணகிரிநாதர். நாம் சுவாசிக்கும் பிராணவாயு ஆதார சக்கரங்கள் மூலமாக படிப்படியாக மேல் நோக்கி பரவி சென்று தலையில் பிரம்ம கபாலத்தில் உள்ள சகசிராரம் என்ற பிந்து சக்கரத்தில் ஐக்கியமாகும். அவ்வாறு ஐக்கியமாகும் போது அமுத சக்தி பிறந்து ஆறு ஆதாரங்களுக்கும் ஊட்டப்பட்டு பின்பு மீண்டும் அதே வழியில் மூலாதாரத்தை வந்து அடையும். சுவாச நடப்பை பிராணாயாமம் என்ற யோக வன்மையினால் கட்டுப்படுத்தினால் கிடைக்கும் மன அமைதியை இன்றே தருவாயாக என முருகப்பெருமானிடம் வேண்டுகின்றார். யோக பேத வகை எட்டும் இதில் ஒட்டும் வகை இன்று தாராய். இத்திருப்புகழின் பிற்பாதியில் முருகப்பெருமானை புகழ்ந்து போற்றுகின்றார். காசி ராமேஸ்வரம் ரத்னகிரி சர்ப்பகிரி ஆரூர் வேலூர் தெவூர் கச்சி மதுரை பரியல் காவை மூதூர் அருணகிரி திருத்தணியல் செந்தில் நாகை காழி வேலூர் பழனிக்கிரி குறுக்கை திருநாவலூர் திருவெண்ணெய் பதியில் மிக்க திகழ் காதல் சோலை வளர் வெற்பில் உறை முத்தர் புகழ் பெருமாளே என்று குறிப்பிடுகின்றார். ஆசை நாலு சதுர கமலமுற்றினொளி வீசி ஓடி இரு பக்கமொடு உரசெல்வழி ஆவல் கூரமன் முதல் சலசம் பொன் சபையும் இந்து வாகை ஆரமூணு பதியில் கொள நிறுத்தி வெளி ஆறு சோதி நூறு பத்தினுடன் எட்டு இதழாகி ஏழு மளவிட்டு அருண விற்பதியில் விந்து நாத ஓசை சாலும் ஒரு சத்தம் அதிகப்படிகமோடு கூடி ஒருமித்து அமுத சித்தியொடும் ஓது வேத சரசத்தி அடி உற்ற திரு நந்தியூடே. ஊமை ஏனை ஒளிர்வித்து உனது முத்தி பெற மூல வாசல் வெளிவிட்டு உனது உரத்தில் ஒளிர் யோக பேத வகை எட்டும் இதில் ஒட்டும் வகை இன்று தாராய். யோக பேத வகை எட்டும் இதில் ஒட்டும் வகை இன்று தாராய். வாசி வாணிகன் என குதிரை விற்று மகிழ்வாத ஊரன் அடிமை கொழு கிருபை கடவுள் மாலை ரூபன் முகமத்திகை விதத்தருண செங்கையாளி வாகுபாதி உரை சத்தி கௌரி குதலை வாயின் மாது துயிர் பச்சை வடிவி சிவை என் மாசு சேர் எழு பிறப்பையும் அறுத்த உமை தந்த வாழ்வே. மாசு சேர் எழு பிறப்பையும் அறுத்த உமை தந்த வாழ்வே. காசி ராமேசுரம் ரத்னகிரி சர்ப்பகிரி ஆரூர் வேலூர் தெவூர் கச்சி மதுரை பரியல் காவை மூதூர் அருணகிரி திருத்தணியல் செந்தில் நாகை காழிவேலூர் பழனிக்கிரி குறுக்கை திருநாவலூர் திருவெண்ணெய்ப்பதியில் மிக்க திகழ் காதல் சோலை வளர்வெற்பில் உரை முத்தர் புகழ் தம்பிரானே. காதல் சோலை வளர்வெற்பில் உரை முத்தர் புகழ் தம்பிரானே. முத்தர் புகழ் தம்பிரானே.